என்ன என்றால் இங்கே ஏன் இந்த பிரஸ் மீட்டிங் கேட்டா, நம்ம விழுப்புரம் மாவட்ட செயலாளர் மோகன் அவர்கள் எல்லா பொறுப்பும் பணம் கேட்டுன்னு இருக்கிறார். என்னுடைய பொறுப்பு மாவட்ட துணை செயலாளர் போட்டு ரெண்டாவது மாவட்ட செயற்குழு உறுப்பினருக்கு என்கிட்ட நாலு லட்சம் பணம் கேட்டாரு. இது இருக்கு. நான் தளபதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல விஷ்ணு பட ஷூட்டிங்ல சந்திச்சேன். நான் தளபதி தீவிர ரசிகன். கட்சியில வந்து நான் தளபதி மக்கள் இயக்கத்திலிருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறேன். இதே மாதிரி என்கிட்ட பொறுப்பு பணம் கேட்ட மாதிரி எல்லார்ட்டையும் பணம் கேட்டிருக்க, ஒவ்வொரு நபர்கிட்ட பணம் கேட்டிருக்காரு. இது ஏங்க இது மாதிரி கட்சியெல்லாம் வந்து இது மாதிரி பணம் கேட்கறேன்னு கேட்டா அவர் என்னன்றாரு, தலைமை கேட்கறேன்னு சொல்றாரு. தலைமைன்னு யாருன்னு கேட்டா தலைவர் என்ன இல்ல அப்படின்னு சொல்றாரு. இதே மாதிரி ஒவ்வொரு நபர்கிட்ட அவரு பணம் கே நாம வந்து குறுக்கிட்டு ஏன் பணம் கேட்கறீங்கன்னு கேட்டா என்னை வந்து ஆவாதன்னு என்ன சொல்றத பாருங்க. நீங்க சொல்லுங்க, இளையராஜா இவரு இப்ப டீட்டெயில் கொடுங்க. நகர செயலாளருக்கு ஒரு மனதை தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் இவர். இவர் வந்து கட்சியின் விதிப்படி பதினஞ்சு பதினஞ்சு டிடி கொடுத்து நகர செயலாளருக்கு இவர் நேர்காணல் வச்சு ஒரு முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் இவர் இளையராஜா. ஆனால் இவருக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டாரு. முந்தா நேத்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த கட்சியில் இந்த முபார்க் என்றவருக்கு திமுக வந்து வந்தாரு. அவருக்கு நகர செயலாளர் பொறுப்பு போட்டிருக்காரு மோகன் அவர்கள். உண்டு கிடப்பா தையல் மிஷின் நலத்திட்ட உதவி கொடுக்கும்போது பத்தொன்பது வரைக்கும் தையல் மிஷின் வாங்கி கொடுத்தாரு. ஏற்கனவே இது பத்தாது, இவர் கிளை கட்சி இவர் கிளை கட்சி செயலர் கேட்டிருக்காரு. இவர் பத்தொன்பது தையல் மிஷின் வாங்கி கொடுத்து இதுவும் பத்தாது, காசு ஐம்பதாயிரம் கொடு அப்படின்னு இவரும் கேட்டு துன்புறுத்திருக்காப்ல. கேளுங்க,
சரி, இப்போ வந்து இந்த மாதிரி புகார் தலைமை கொண்டு போயிருக்கீங்களா?
தலைமைக்கு கொண்டு போய் நான் வந்து பொதுச் செயலாளருக்கு தினம் தினம் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டுனே இருக்கிறேன். பொதுச் செயலாளர் எனக்கு வந்து எதையுமே ரிப்ளை கொடுக்க மாட்டாரு. அவர் பேருக்கு இது பாத்துங்க, ரிப்ளை கொடுக்க மாட்டாரு. தலைவருக்கு இது கொண்டு போனதான் இந்த பிரஸ் மீட். தலைவர் நேரடியாக பார்க்கணும். எங்களை மாதிரி வந்து தொண்டர்கள்லாம் அதிருப்தி இருக்கிறாங்க. நாங்கெல்லாம் கட்சிக்கு உழைக்கிறதுக்காக நாங்க தயாராக இங்க. அதனால எங்களை யாரும் பார்க்க மாட்டோம். தலைவர் இதை பார்த்து எங்களை உடனே கூப்பிட்டு எங்கள்கிட்ட பேசணும். கட்சி வளர்க்கறதுக்கான வழிமுறை நாங்க எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனா இங்க கட்சிக்கு நீ விதிமுறைப்படி தவறா பண்ணிக்கிறப்பல மோகனர் கேட்டா தலைமை தலைமைன்னு சொல்றப்ப தலைமைன்னு யாரு கேட்டா தலைவர் இல்ல தலைமைன்றாப்புல. அது யார் தலைமைன்னு தெரியல. அது
சரி, இப்போ வந்து எவ்வளவு வசூல் பண்றாங்க?
ஆஹ் என்கிட்ட நாலு லட்சம் கேட்டாங்க சார் அவரு.
சரி,
நான் தரமாட்டேன்னா ஒரு நைட்டு கையெழுத்து வாங்கி போறாப்புல, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பணம் கொடுங்க கேட்டாப்புல. உங்களுக்கு பொறுப்பு ஏங்க நான் பணம் தரேன்னு கேட்டேன். நாலு லட்சம் தான் உங்களுக்கு பொறுப்பு, என் பொறுப்பு எடுத்துட்டாரு சார் அவரு.
எந்தெந்த பகுதியில் இந்த மாதிரி வசூல்
இது வந்து விழுப்புரம் மாவட்டம் ஃபுல்லா பண்றாப்புல. அது மத்த மாவட்டம் நடக்குது எனக்கு தெரியல. விழுப்புரத்துல நூறு சதவீதம் நடக்குதுங்க அது.
கோரிக்கை நடவடிக்கை
என்ன சார்?
கோரிக்கை நடவடிக்கை எடுக்கல, அடுத்த கட்ட என்ன பண்ண போறீங்க?
இல்ல சார், தலைமை பாரு கொண்டு போங்க சார். தலைமையில மேல் நடக்கல போக மாட்டான். நாங்க செத்தாலும் துண்டோட தான் சாவோம் சார் கட்சிக்காக. நாங்க மேலோட தலைமை பாரு கொண்டு போவோம் சார். இது
அவர் பார்க்க முயற்சி பண்ணீங்களா? தலைவர் கட்சி தலைவர் பார்க்க முயற்சி பண்ணீங்களா?
ஆ பண்ணு சார்.
யார் தடையா இருக்கிறா?
எங்க பொதுச் செயலாளர் உறுதுணையா மோகன் அவர்கள் இருக்காங்க.
இப்போ எவ்வளவு பேர் இந்த மாதிரி மாவட்டம் முழுக்க எவ்வளவு பேர் இந்த மாதிரி வந்து பணம் வந்து வீடு கட்டி ஏமாந்துருக்கீங்க?
சார் இங்க இருக்கவே எல்லாம் இருக்காங்க. இதே நீங்க பொறுப்பாச்சுல சார், எல்லாம் இங்க வச்சுக்கிறாங்க சார். எல்லாம் விழுப்புரத்துல உள்ளவங்க தான். இதுவே நிறைய இருக்கு சார், எல்லாம் இருக்கான்.
தொகுதி வரை எல்லாருக்கும்
அதாவது அதாவது புதுசா அதாவது வேற கட்சியில இருந்து வந்தவங்களுக்கு போட்டு கொடுக்குறாங்களா?
ஆமா சார், போன வாரம் திராவிட முன்னேற்ற கழகத்த ஒரு நபர் முபார்க்குன்ற ஒருத்தரை கூட்டின்னு வந்து அவருக்கு நகர செலவு போடுறாப்புல. ரெண்டரை மாசத்துக்கு முன்னாடி கொடுத்த இளையர் டிடிக்கு இவர் கட்சியே பழையாளு அவரு இளையராஜா. ஆனா இவருக்கு முந்தாது ஒரு கட்சியில இது பொறுப்பு கிடையாதுன்னு சொல்லி அனுப்பிச்சுடுறாங்க.
பொறுப்பு வந்து பொறுப்புக்கு தகுந்த மாதிரி பணம் வாங்குறாங்களா?
ஆமா சார், பொறுப்பு
என்ன மாதிரி இப்ப ஒரு ஒரு மாவட்ட அளவுல ஒரு பொறுப்புனா அது எவ்வளவு ரூபா வாங்குறாங்க?
சார் என்கிட்ட நாலு லட்சம் கிடையாது சார்.
நீங்க என்ன பொறுப்புக்காக உங்க
மாவட்ட மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சார்.
மாவட்ட செயற்குழு உறுப்பினருக்கே நாலு லட்சம் ரூபாய் பணம் கேட்கறாங்க.
ஆமா சார், ஆமா சார்,
அப்ப அதோட மேல பதவினா அதிக அதுக்கு அதிகமான பணம். அந்த மாதிரி பணத்தினுடைய அடிப்படையிலே கட்சி பொறுப்பாளர்கள் சாரி பொறுப்பினுடைய அடிப்படையிலே வந்து பண பணத்தை தீர்மானிக்கிறாங்க.
ஆமா ஆமா பொறுப்புல அடிப்படையில பணம் பணம் தீர்மானிக்கிறோம். ஆமா சார்,
இது வந்து தலைமையினுடைய பொதுச் செயலாளர் அவரு அவருக்கு தெரிஞ்சே இது நடக்குதுன்றீங்களா?
அவரை கேட்ட தலைமைன்னு சொல்றாரு சார். ஆமா, இவர் தான் சொல்றாரு, மோகன் சொல்றாரு சார், தலைமை தலைமைன்னு. தலைவரான்னு கேட்ட இல்ல தலைமைன்றாரு.
இல்ல, இப்ப நீங்க அதை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. இது மாதிரி தலைமைக்கு தெரிஞ்சுதான் இதை நான் உங்ககிட்ட கேட்கறேன்னு மோகன் சொல்றாருன்ற விஷயத்தை தெளிவா சொல்லுங்க.
ஆமா சார், மோகன் அதான் சார் சொல்ற, தலைமை தான் கேக்குதுன்னு சொல்றாரு சார் மோகனு.
தொடர்ச்சியா ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் வந்து பணம் வசூல் செய்யப்படுறதா சொல்றீங்க, பணம் வசூல் பண்றாங்க அப்படின்னு.
ஆமா பண்றாங்க சார்.
எவ்வளவு அது வந்து எவ்வளவு வாங்குறாங்க, அது எவ்வளவு வசூல்?
சார் பணம் வாங்குறாங்க சார், அது எவ்வளவு எல்லாம் சரியா சார், பணம் வாங்குறாங்க, நூறு சதவீதம் பணம் வாங்குறாங்க சார்.
இப்போ அதாவது என்னன்னா, தலைமை தலைமை என்று பொதுச் செயலாளர் குறிக்கணும்.
ஆமா சார், வேற தலைவர் இல்லைன்றாங்க, தலைமைன்றாரு. நான் தலைவரான்னு கேட்டேன், இல்ல தலைமைன்றாரு. தலைவர் இல்ல தலைமை யாருங்க? அதுதானே இதாகுது.
நீங்களாம் எப்ப போய் சந்திக்கலாம்னு சந்திக்கும் போது ஏதாவது ஒரு கேள்வி கேட்டா தலைமை முடிவு எடுக்கும், தலைமை முடிவு. அவரும் தலைமைன்றாரு, நீ குச்சி இவரு மோகனும் தலைமைன்றாரு. அப்ப தலைமை யாரு?
நான் அவர் தலைமை சொல்ல மாதிரி தான் கேட்டேன். ரெண்டு விதமா இருக்குது சார், தலைவர் வேற தலைமை. தலைவர் தலைவர் எங்க தளபதியா கேட்டேன், இல்லைன்றாரு அவரு, தலைமைன்றாரு. அப்ப தலைமைன்னா அவர் பொதுச்செயலாளர் தானே குறிக்க அவர் சொல்றது, அவரே தானே சொல்றாரு, நான் சொல்லுங்க, பொதுச்செயலாளர் அவர் தானே சொல்றாரு மோகன் அவர்கள்.
இப்படி பாதிக்கப்பட்டவங்க எப்ப போய் விஜய் சந்திக்கிறாரு?
அதுதான் அந்த பார்வைக்கு தான் சார் எங்களை பார்க்கணும் சார். அவரு எப்படி எங்களை கூட்டி பேசணும், அதுக்காக தான் சார் உங்களை நாங்கள் கூட்டிருக்கோம். தளபதி உண்மையான ஒரு தொண்டனை யாரும் அவாய்ட் பண்ண மாட்டார் சார். தலைவர் அவர் எங்களை நம்பி கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு, அவர் நாங்க உழைக்க தயாரா இருக்கோம் சார்.
இப்போ வந்து கட்சி வந்து இப்ப எந்த நிலைமையில இருக்கு விழுப்புரம் மாவட்டம்?
சார் கட்சி நல்லா வளர்ந்துருக்கிற கட்சி இங்க வீணாக்குறான் சார் மோகன் அவர்கள். கட்சி நல்லா வளரக்கூடிய கட்சி நல்லா வளருது, பொதுமக்கள்லாம் நல்லா ஆதரவு தராங்க கட்சிக்கு. ஆனா இவரோட கட்டுப்பாட்டுல போறதுனால கட்சி இங்க வளராது சார்.
அதாவது இப்ப தலித்துக்கு பணம் வருது இல்ல?
ஆமா, அது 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 இருக்கு சார். இஸ்லாமிய சமுதாயத்தையும் தர ம- மறுக்கிறாரு, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை ம- மறுக்க மறுக்கிறாரு, அவரு மறுக்கிறாரு.
கூப்பிட்டு வந்து என்னைய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் என்னை உள்ள கூட்டு வந்தார். கூட்டு வந்து மோகன் அண்ணனை மீட் பண்ண வச்சு மோகன் அண்ணன் வரவேற்பு கொடுத்தது கூட என்னோட கார்ல சன்ரூஃப்ல ஏறி நின்று என் கார்ல தான் நான் அழைப்பே கொடுத்தேன். அப்படி இருந்து கட்சிக்காக என்னென்ன விஷயங்கள் செய்யணும்னு சொல்றதுக்காக என்னை எல்லா விஷயத்துலயும் என்னை வந்து எல்லாத்தையுமே ஒரு வழி நடத்தி எல்லாத்தையுமே கொண்டு செல்லிட்டு இருந்தாங்க. அதோட அடிப்படையில எல்லாத்துக்குமே ஒரு பொறுப்புல பணம் கொடுங்க பணம் கொடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே பணம் வாங்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு செலவு பண்ண முடியாம ஒரு அவங்க டைரக்டா கேட்காம அமைப்பாளரை வச்சு அவங்க மச்சானை வச்சு மற்ற இருக்கிற உறுப்பினர்களை வச்சு அந்த மாதிரி கேட்குது. அவங்க மாவட்டத்திலே உறுப்பினர் இருக்கிற ப்ரூஃப் முதற்கொண்டு என்கிட்ட இருக்கு எல்லாமே. அவங்களுக்கு எடுத்த ஸ்கிரீன்ஷாட்டு எல்லாமே நான் வச்சிருக்கேன். எனக்கு துணை அமைப்பாளர்ன்ற இளைஞரணி துணை அமைப்பாளர்ன்ற போஸ்டிங்கை கொடுத்து என்னோட அமைப்பாளரு என்னோட போட்டோவை போட்டு பேனரோட போட்டோஸ் எல்லாமே நான் வச்சிருக்கேன். எல்லாமே என்னோட துணை அமைப்பாளர்னு சொல்லிட்டு என் கீழே ஒரு போஸ்டிங் கொடுத்துட்டு இன்னைக்கு நான் வந்து எல்லாத்துக்குமே பணம் கேட்டு என்னை ரொம்ப ப்ரெஷர் பண்ணி என்னோட ரொம்ப மன உளைச்சல் ஆளாகிட்டாங்க. எல்லாத்துலயுமே எதுக்கு பணம் கேட்குறீங்க, ஏதோ ஒரு விஷயம் பண்றதுன்னா சும்மா ஒரு ஆஃபீஸ் ரூம் ஓப்பன் பண்றதுக்கு இவ்வளவு பணம் அனுப்பு, இதை நான் பண்ண போறேன், இங்க போறோம், கார் எடுத்துக்கோ, இதை செய் அதை செய் சொல்லிட்டு ரொம்ப டார்ச்சரா ரொம்ப மன உளைச்சல் ஆளாக்குறாங்க. அந்த விஷயத்துல என்னையே வந்து ஓரளவுக்கு என்னடா இது அப்படின்ற ஒரு கட்சியை வெறுக்கிற அளவுக்கு ரொம்ப வந்து இந்த ரொம்ப மோகனோட மாவட்ட செயலாளர் பண்ணிட்டு இருக்காரு. இது இல்லாம எங்க அமைப்பாளரும் அவன் ஏதோ ஒரு சரியான பாதையில போறான் ஏதோ செய்யறான்றது கூட புரிஞ்சிக்காம அவர் அமைப்பாளருக்கும் ஒரு ப்ரெஷரை கொடுத்து ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. எதுக்கு இந்த பொறுப்புக்கு காசு கேட்குறீங்க? என்கிட்ட வந்து என்கிட்ட டைரக்டா உட்காந்த மாவட்ட செயலாளரே கேட்டாரு, உட்காந்து உங்க அப்பா எவ்வளவு செலவு பண்ணுவாரு, உன்னால செலவு பண்ண முடியுமா, உங்க சித்தப்பா, நான் என் சித்தப்பாவை தளபதி ரசிகரா இருந்தாரு, இருந்துட்டு ஓரளவுக்கு பேர் உள்ள ஆளு, அந்த விஜய் பிடிக்குன்றதுக்காக உள்ள வந்தாரு. உள்ள வரும்போது அவர்கிட்ட மொத உட்காந்து கேட்கிறாரு, உங்களால எவ்வளவு செலவு பண்ண முடியும், பணம் மட்டும்தான் முக்கியமா குறிக்கோளா வச்சு அவர் பேசுறாரு. ஃபர்ஸ்ட் அவர் வீட்டுக்கு உட்காந்து ஒரு கிளாஸ் தண்ணி குடுக்கலீங்க, உட்கார வச்சு அவர்கிட்ட கேட்கிறாரு எவ்வளவு பணம் செலவு பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்னை மூஞ்ச கூட முழிக்க மாட்டாரு. என்ன ஒரு கட்சி நடத்துறாங்க இவங்க, எல்லாத்துக்குமே பணம் பணம் பணம்னு கேட்டுருக்காங்க. இன்னைக்கு என்னோட துணை அமைப்பாளரோட போஸ்டிங்கை இவ்வளோ நாள் பேனர் அடிச்சுட்டு வந்துட்டு நான் வந்து நீங்க கேட்கறதுல பணம் தரமாட்டேன், யா எதுக்காக நான் பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு இல்ல தலைமையில கேட்கறாங்க. தலைமையில யாருன்னா அவர் பொதுச் செயலாளர் சொல்றாங்க, அவர் தான் வாங்க சொல்லியிருக்காரு, அவர் தான் கேட்கறாங்க, நான் ஏன் கொடுக்கணும், நானா கொடுக்கல அப்படின்னு சொன்னோடனே என்னோட துணை அமைப்பாளரை தூக்கிட்டு இப்ப ரெண்டு பேரை வேற ஆளா மாத்திருக்காங்க. இது இவ்வளவு நாள் இப்ப எதுக்கு அந்த மாதிரி பேனர் அடிச்சு, இதுல எனக்கு அசிங்கம் தானே, இது எதுக்கு இந்த மாதிரி விஷயத்த வந்து ஒரு மோகன் பண்றாருன்றது எங்களுக்கு தெரியல.
இதை இதை வந்து இந்த நடவடிக்கையை இதை வந்து நான் தளபதி கிட்ட கண்டிப்பா நாங்க கொண்டு போவோம். கண்டிப்பா கொண்டு போயிட்டு இதுக்கான தீர்வை நாங்க வந்து கண்டிப்பா நாங்க முன் வைப்போம். என் பேர் முகமது அசாத். என்னோட மாநாட்டுல இருந்தே பார்க்கலாம். என்னோட பேனர்ஸ் எல்லாமே நான் போட்டோ எல்லாமே ப்ரூஃப் எல்லாமே வச்சிருக்கேன். எல்லாத்துலயுமே பார்க்கலாம். துணை அமைப்பாளர்னு சொல்லிட்டு இளைஞரணில இருந்து நான் ஃபர்ஸ்ட் பயணிக்கிறேன். ஆனா இப்ப இருக்கிறது எனக்கு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. என்னை கூட்டு உட்கார வச்சு யாரும் பேசவும் இல்லை. அவங்க பண விஷயமா செலவு பண்ணியா போவியான்னு உட்காந்து கூட்டு பேசினாங்களே ஒளிஞ்சு. அதே மாதிரி பேர் சொல்ல விரும்பல. அதே மாதிரி உட்காந்துட்டு எங்க எங்க சித்தப்பாவை கூட்டு போய் உட்கார வச்சேன். அவர்கிட்டயும் அந்த பண விஷயம்தான். இந்த மாவட்டத்துக்கு இவ்வளவு பொறுப்பு வரியா, உங்களால எவ்வளவு செலவு பண்ண முடியும், நீங்க செலவு பண்றதுக்கு தயாரா இருக்கீங்களா, இந்த மாதிரி விஷயத்தை தான் முன் வைக்கிறதுக்கு கூப்பிடுறாங்களே ஒளிஞ்சு அவங்களுக்கு செலவு பண்றதுக்கோ ஏதாவது வாங்கி தர்றதுக்கோ போறதுக்கு மட்டும்தான் கூப்பிடுறாங்க. ஒரு பொதுக்குழு மீட்டிங்கோ ஒரு விஷயம் ஆலோசனையோ எதுவுமே பண்ண மாட்டாங்க. அவங்க கூட இருக்க அந்த பத்து பேர் பாஞ்சு பேரை வச்சு முடிவு எடுத்துக்கிறாங்க, முடிவு செஞ்சுக்கிறாங்க, அவ்வளவுதான் பண்றாங்க. இதை கட்சி வளர்க்கறதுக்காக அவங்க பண்ணல, அவங்கள வளர்த்துக்கிறதுக்காக தான் இந்த கட்சி நடத்துறாங்க. இந்த மாதிரி பண்ணாங்கன்னா இந்த கட்சி வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. இவங்க கிட்ட இருந்துச்சுன்னா எதுவுமே ஒரு உருப்படவே உருப்படாது. இவங்க கிட்டலாம் இவங்க சரியான வழியில இவங்க பயன்படுத்தவே இல்லை. இருக்கிற வரைக்கும் ஏதாவது ஒரு பொறுப்புக்கு காசு வாங்குவோம், ஒரு நீர்மோர் பந்தருக்கு ஒரு ரெண்டாயிரம் காசு கொடு, இதை பண்ண ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. இருக்கிற பசங்க எவ்வளவு பேரை உள்ள போட்டாலும் அவங்க வந்து டார்ச்சர்ல போறாங்க. எனக்கு தளபதியை நம்ம தலைவரை புடிச்சுதான் உள்ள வராங்க. எனக்கு உள்ள வரும்போதே அவங்க கிட்ட காசு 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 எல்லாருமே ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். இப்ப அவரே ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், அதுல இருந்து தான் வந்திருக்காரு. அப்படின்றப்போ எல்லாருமே வந்து தினக்கூலி தின வேலைக்கு அப்படி போனாதான் அவங்க குடும்பத்தை அவங்க பார்க்க முடியும். அந்த குடும்பத்தை பார்க்கறது வரைக்கும் அவரும் அதே மாதிரி தான் இருக்காரு. அது மாதிரி இல்லாம எல்லாருக்கிட்டையும் காசு போட்டு நான் போயிடுறேனே அப்படின்ற மாதிரி நான் உள்ள சேர்த்த ஆளுங்களே பசங்க வந்து டென்ஷன் ஆகிறாங்க. இதுக்கான நடவடிக்கை எல்லாமே தளபதி தான் எடுக்கணும். அதுக்கு அதுக்கான இதை நாங்கள் கண்டிப்பா நாங்கள் கூட்டு போவோம். மாவட்ட செயலாளரை மாத்தணும்ன்றது தான் எங்களோட குறிக்கோள். ஏன்னா இந்த மாதிரி விஷயம் எல்லாம் வச்சிருந்தா இந்த மாவட்ட செயலாளர்ல நாங்க இந்த கட்சியை வளர்க்கவே முடியாது. அதனால மாவட்ட செயலாளரை கண்டிப்பா மாத்தணும், மாத்தியே ஆகணும். இந்த தளபதிக்கு நேரடியா கொண்டு போகணும், நாங்க கொண்டு போவோம்.